இப்போ நீங்கள் இந்த சினிமா காலத்தில் அன்றைய சினிமாவுக்கும் இன்றைய சினிமாவுக்கும் என்னெல்லாம் வேறுபட்டிருக்கதா?
அன்னைக்கு சினிமாவில் நீங்கள் மிகப்பெரிய நடிகர்களை போய் நீங்கள் சர்வசாதாரணமாக பார்க்கலாம். அப்பாயின்மெண்ட் கிடையாது, நான் வர சார்ந்த இன்ஃபர்மேஷன் கிடையாது. திடீர்னு இந்த பக்கம் போனோம்னா ரஜினி சார் ஷூட்டிங் நடக்குதா அப்படின்னா அப்படியே உள்ள போகலாம். அன்னைக்கு வந்து கேரவன் ஒன்று கிடையாது. எல்லா நடிகர்களும் பார்த்தீங்கன்னா மரத்தடியில் உட்காந்து பேசுவாங்க. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேரவன் ஒன்று வந்ததுக்கு அப்புறமேலு ஒரு ஷாட் முடிஞ்சால் அடுத்த செகண்ட் வந்து ஒரு ஹீரோ ஹீரோயினை பொறுத்து கேரவனுக்குள்ளே போயிடும். இப்போ எஜமான் படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா AVM productions, Rajini hero, Meena hero, R Kumar direction. First காப்பியே 4 கோடி தான். இன்றைக்கி குறைஞ்சது 200 கோடி இல்லாமல் ஒரு ப்ரொடியூசர் எந்த ஹீரோ போய் பார்க்கவே முடியாது.
இந்த அவுட்டோர் ஷூட்லாம் அப்போ நடக்கும்போது நீங்கள் நிச்சயமாக ஒரு 15, 20 நாள், 30 நாள், 40 நாள்லாம் அவுட்டோர் ஷூட் நடக்கும்.
எஸ், அவுடோருங்கிறது வந்து அன்றைய காலத்தில் மக்களோட மக்களாக எல்லாம் இருந்த பீரியடு. நீ மக்கள் வந்து சினிமான்றதை வந்து ஸ்க்ரீனில் பார்க்குறாங்க. அந்த ஸ்பாட்டுக்கு போகணுன்றது வந்து வாய்ப்பே இல்லை. யாரையும் கிட்ட சேர்க்க மாட்டேங்கிறாங்க. பவுன்சர்னு ஒரு குரூப் பண்ணி சேர்த்துக்கிட்டாங்க. அவங்க ஒரு 10 பேர் பாடி பில்டர்ஸ் மாதிரி வந்து. இன்னைக்கு வந்து நடிகருடைய சம்பளம் நீங்க எடுத்துட்டீங்கன்னா சாதாரணமாக 50 கோடி ரூபாய் பிரதீப் ரங்கநாதன் கேட்கிறார். சிவகார்த்திகேயன் ஒரு 22 படம் ஏதோ பண்ணா கூட அமரன் ஹிட்லர் வந்து எந்த படம் கொடுக்கல அவர். ஸோ நீங்க 100 கோடி ரூபாய் கேட்கிறார். சாதாரணமாக இருக்கிற லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்றாங்க நயன்தாரா, ஸோ அவங்க 15லேருந்து 20 கோடி ரூபாய் கேட்குறாங்க சம்பளம்.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட dindugal venkatesh சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நீங்கள் சினிமாவில் பத்திரிகையாளராக இருந்திருக்கீங்க, சில படங்களுக்கு ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, பலருக்கு மேனேஜராக ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இப்போ அப்படி இருக்கும்பொழுது சினிமா குறித்து நன்கு பக்கத்திலிருந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி, உங்களுடைய நடிகருடைய பர்சனல் வாழ்க்கையிலையும் சரி நிறைய பயணிச்சிருக்கீங்க போது இன்றைய சினிமாவுக்கும் அன்றைய சினிமாவுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கதா பார்க்க முடியுது சார்.
நிச்சயம்
சினிமாவே கிட்டத்தட்ட அழிவை நோக்கி பயணிக்குது, ப்ரொடக்ஷன் கம்பெனிலாம் ரொம்ப சொற்பமாயிட்டாங்க அப்படின்னு ஒரு ஒன்றா இப்போ அவுட்டோர் செட்லாம் இப்போலாம் அவுட்டோர் யூனிட்டே போகிறதில்ல, செட்டு போட்டு எடுத்தலாங்கிற மென்டாலிட்டிலே இருக்காங்க. முன்பு இந்த அவுட்டோர் யூனிட்டில் வந்து நடிகர்கள் பழகின விதமெல்லாம் மாறிடுச்சு அப்படின்னு ஒரு ஒரு நடிகர்கள்லாம் வெளியே வந்து சொல்லும் பொழுது கேட்க, ஓ இப்படிலாம் இருந்தாங்களா இப்படிலாம் இருந்தாங்களான்னு யோசிக்க. இப்போ நீங்கள் இந்த சினிமா காலத்தில் அன்றைய சினிமாவுக்கும் இன்றைய சினிமாவுக்கும் என்னெல்லாம் வேறுபட்டிருக்கதா பார்க்குறீங்க சார்?
நிறைய இருக்குது சார். அன்னைக்கு சினிமாவில் நீங்கள் மிகப்பெரிய நடிகர்களை போய் நீங்கள் சர்வசாதாரணமாக பார்க்கலாம். அப்பாயின்மெண்ட் கிடையாது, நான் வர சார்ந்த இன்ஃபர்மேஷன் கிடையாது. திடீர்னு இந்த பக்கம் போனோம்னா ரஜினி சார் ஷூட்டிங் நடக்குதா அப்படின்னா அப்படியே உள்ளே போகலாம். ரஜினி சார் விஷ் பண்ணால் அவரு விஷ் பண்ணுவார். சார் ஒரு 2 நிமிஷம் பேசுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஷார்ட் முடிச்சுட்டு வந்தேன். சர்வசாதாரணமாக உட்காந்து பேசுவாங்க. மிகப்பெரிய டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர் எல்லா பேருமே போனோமா போகிற வழியில் பார்த்தது மாதிரி இருந்த ஒரு பீரியடு. ஆனால் அன்னைக்கும் இன்றைக்கும் ரஜினி சார் ஒரே மாதிரி இருக்கார். அதை வந்து அவர் மாற்றமே இல்லைங்கிறது வந்து ஒரு அழுத்தமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது இப்போ. ஆனால் அன்னைக்கு எப்படி பழகுனாரோ பேசினாரோ அதே நிலமை தான் இன்றைக்கும். அன்னைக்கு வந்து கேரவன் ஒன்று கிடையாது. எல்லா நடிகர்களும் பார்த்தீங்கன்னா மரத்தடியில் உட்காந்து பேசுவாங்க. ஷூட்டிங் அவுட்டோர் நடக்குது அப்படின்னா நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு எங்கேயும் கிடையாது. ரோட்லேயே லுங்கியே மாதிரி பேண்ட் ஷர்ட்டை போட்டு ரஜினி சார் போடுவார். ஸோ ஒரு ஹீரோயின் சேஞ்சஸ் பண்ணோம்னா அந்த ப்ரொடக்ஷன்லேருந்து காஸ்டியூமர்லேருந்து 2-3 சாரி எடுத்துகிட்டு வந்து மரத்தடியிலேயே 4 பேர் பிடிச்சிக்குவாங்க. ஸோ நடுவில் இருந்து அந்த ஹீரோயின் சேஞ்ச் பண்ணுவாங்க.
எதையுமே எதிர்பார்க்காமல் இருந்தது. ஸ்ரீதேவியாக இருக்கட்டும், ஸ்ரீபிரியாவாக இருக்கட்டும், இன்றைக்கி இந்த நயன்தாராவும் த்ரிஷா இருக்கிற மாதிரி அன்றைக்கி ஸ்ரீபிரியா ஸ்ரீதேவியா இருந்தாங்க. ஸோ ரஜினி சார், கமல் இவங்களுடையது, அது இவர்களுக்கு மத்தியில் விஜயகாந்த் ஒன்று. ஸோ உள்ளே வர்றாரு. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேரவன் ஒன்று வந்ததுக்கு அப்புறமேலு ஒரு ஷாட் முடிஞ்சால் அடுத்த செகண்ட் வந்து ஒரு ஹீரோவை ஹீரோயினை பொறுத்து கேரவனுக்குள்ளே போயிடுறாங்க.
இப்போ இந்த நடிகர்கள் தொடர்பு இல்லாமல் போனது எந்த வகையில் சினிமாவை பாதிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
நிறையா பாதிக்குதுல்ல, யாருமே சந்திக்க முடியல. ப்ரொடியூசரே ஹீரோவை பார்க்கணுன்னா கேரவன்லேருந்து வெளியில் வந்தால் தான் பார்க்க முடியா இருக்குது. அப்போது பல கோடிகளில் போகிற ஒரு ப்ரொடியூசர் வந்து ஹீரோவை பார்க்கணும். எப்படி பார்க்குறது? அவர் கேரவனில் என்ன மாதிரி இருப்பார், வரேன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அவர் கேரளந்து வெளியில் வரணும். இல்லை கேரவனில் யாராவது இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவரை வெளியில் அனுப்பிச்சிட்டு இவரை கூப்பிடணும். இன்றைய காலகட்டம் சினிமா வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கா இல்லையாங்கிறது வந்து தெரியல சார். அழிவு நோக்கி போதா? ஏன்னா ப்ரொடியூசர்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நிறைய பேர் இருந்தாங்க, பல லட்சங்களை உருவாச்சு படம். இப்போது எஜமான் படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா AVM productions, Rajini hero, Meena hero, R Udhayakumar direction. First காப்பியே 4 கோடி தான். 4 கோடி அதிகம்னு ஃபீல் பண்ணாங்க AVM. அதாவது பெரிய கம்பெனி அது, ஏன் 4 கோடி செலவாச்சு அப்படின்னு சொல்லி அவங்க போட்ட பட்ஜெட் கொஞ்சம் கம்மி. பட்டு அந்த 4 கோடியில் எடுக்கப்பட்டப்போ பல கோடியில் லாபம் கொடுத்துன்றது வேறு விஷயம். இன்றைக்கி குறைஞ்சது 200 கோடி இல்லாமல் ஒரு ப்ரொடியூசர் எந்த ஹீரோ போய் பார்க்கவே முடியாது.
இதன் விளைவாக தான் அந்த பழைய ப்ரொடியூசர்ஸ்லாம் அழிஞ்சு போயிட்டாங்களே சார். அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி இப்போ AVM, ஜெமினி ஃபிலிம்ஸ் நிறைய பேர் காணோம், அப்படியே படமே பண்ணாமல் போயிட்டாங்களே. ஆஸ்கர் நம்ம எந்திரன் படங்கள்லாம் ப்ரொடியூஸ் பண்ணவர் நிறைய சார்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2-3 கம்பெனி தான் இருக்குது. சன் பிக்சர்ஸ், லைக்கா, அதாவது கலைப்புலி தானுவே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் பண்ணவர், சரிங்களா? இன்றைக்கி அவரே படம் பண்ணுறது ரொம்ப யோசிக்கிற நிலைமையாயிடுச்சு. ஸோ AVM productions டோட்டலாக சினிமாவே வேணான்னு வந்து டோட்டலாக ஒதுங்கிட்டாங்க. ஸோ ஜெமினி எவ்வளோ பெரிய பேனர் கம்பெனி அது, அதுவும் ஒதுங்குறாங்க, டோட்டலாக ஒதுங்கிட்டாங்க. இப்போ தெலுங்கில் மட்டும் ஒரு படம் பண்ணுறதா ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு எனக்கு அதை. ஸோ ஏன்னா பல கோடிகளை கொடுத்து 200 கோடி 300 கோடியை போட்டு திரும்பி அதை எடுக்க முடியுமா என்னங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்குது. இனி சினிமா வந்து எதை நோக்கி போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அன்றைய இருந்த நடிகர் நடிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ரொம்ப கேஷுவலாக மக்களோட மக்களாக இருந்தாங்க. இன்றைக்கி இருக்கிற நடிகர்கள் வந்து கடவுளுக்கு மேலே இருக்காங்க. ஒரு ரசிகர் வந்து, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இவருக்கு வந்து ஒரு பரம ரசிகர், அவருக்காக உயிரே கொடுப்பார் அப்படின்ற ஒரு ரசிகர் இருக்கார். அந்த ரசிகர் வந்து நடிகரை போய் பார்த்தார் அப்படின்னா பார்த்துருக்கவே மாட்டார். அவர் ஸ்க்ரீனில் தான் பார்த்துருப்பார், நேரடியாக பார்க்க முடியாது, பார்க்கறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்போதும். ஆனால் அன்றைய காலகட்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர் வந்து சிவாஜி சாரோ ரஜினியோ கமலோ இருக்காங்க அப்படின்னா ஷூட்டிங் நடக்குது அப்படின்னா போய் ரசிகர் வந்திருக்காங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லுங்க பார்க்கலாம், கூப்பிட்டு உட்கார வச்சு தோளில் கை போட்டு ஃபோட்டோஸ் எடுத்து டீ காஃபி கொடுத்து ரசிகர் அனுப்புவாங்க. ஒரு பத்திரிக்கையாளரும் அதே தான்.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் அன்றைக்கி வந்து ரொம்ப கேஷுவலாக அழகாக நடந்த ஒரு விஷயம். சினிமாங்கிறது வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தது பீரியடு அன்னைக்கு. இன்றைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அப்படியே தலைகீழாக திருப்பி போட்டது மாதிரி இருக்குது. அதாவது ஒரு ஹீரோவை பார்க்க முடியல, பத்திரிக்கையாளர்னு போய் இன்றைக்கி ஒரு பேட்டி எடுத்து நீ நேரடியாக ஒரு ஹீரோ ஹீரோட்ட போட முடியுதா பாருங்கள், முடியாது. டைரக்டர் ஒரு வந்து பிஆர்ஓ கிட்ட ஒரு சின்ன ஒரு பிட்டு கொடுப்பார், இதுதான் மெசேஜ் கொடுங்க, இந்த ஸ்டில்ல தான். அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி சார்லாம் போய் பத்திரிகை சாரை போனோம்னா கேமராவோட போவோம். இப்போ நான்லாம் என்னுடைய ஃப்ரெண்டு கேமராமேன் ஸ்ரீராம் செல்வராஜன், அவர் நிறைய படங்களுக்கு ஒரு அர்ஜுன் படம், டி ராஜன் படம்லாம் ஒர்க் பண்ணுவார். நான் பத்திரிகையில் ஒர்க் பண்ணது அவர் தான் நம்ம கேமராமேனாக வருவார் ஸ்ரீராம். ஸோ ரஜினி சார் போய் பார்ப்போம், பார்த்துட்டு நான் ஸ்டில் எடுக்கணும் சார்மா. ஓகே டைரக்டர் கேட்டிங்களா அப்படி மாதிரி கேட்டாச்சு சார். உடனே வருவார், 10 ஸ்டில் இல்லை 20 ஸ்டில் அடிப்பான். போதுமான்னு கேட்பார். போதும் சார், அவ்வளோதான் வருவோம். அதை பிரிண்ட்டு போடுவோம், பத்திரிகையில் பிரசுரம் பண்ணுவோம். இன்றைக்கி ஒரு ஸ்டில் நீங்கள் எடுக்க முடியுமா? யாரையாவது போய் எடுக்கவே முடியல. ஸோ இன்றைய இந்த நம்ம ரஜினி சார் கூட நீங்கள் போய் எடுக்க முடியல. காரணம் என்னென்னா அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி டைரக்டர் எல்லாமே ஃபுல்லாக ரவுண்டப் பண்ணிட்டாங்க. ஒரு ஸ்டில்லு போகணுன்னாலும் டைரக்டர் ப்ரொடியூசர் அவங்களுடைய பெர்மிஷன் இல்லாமல் அந்த பத்திரிகை போகிறது கிடையாது.
இல்லை, இப்போ எல்லாமே மாறி இருக்கு. இப்போ நடிகர் நடிகைகளும் மாறி இருக்காங்க, ப்ரொடக்ஷன்ஸும் மாறி இருக்கு, எல்லாமே ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு சேஞ்ச் மாறுது இல்லையா? இது மாறுதல் வந்து கிட்டத்தட்ட தொடர்பு இல்லாமல் போயிருது. சினிமாங்கிறது ஒரு குடும்பமாக பார்க்க முடியலையே சார். இப்போ ஒரு சினிமாக்காரர் விழான்னா கூட, இப்போ ஒரு விழா விடுங்க, ஒரு இறப்பு நிகழ்ச்சினா கூட எங்குமே அவங்கள எல்லாருமே பார்க்க முடியல. இன்னைக்கு கூட ஒரு பழைய நடிகை பிந்து கோஷ் வந்து இறந்து போயிறாங்க, அவங்கள இறுதி ஊர்வலத்தை கூட யாருமே வரலங்கிற ஒரு செய்தியெல்லாம் வருது இல்லையா?
இறந்துட்டாங்க.
இப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது சினிமா அந்த நட்பு, சினிமா குடும்பம், சினிமாங்கிற ஒரு பிம்பம், அவங்களுக்குள்ள இருக்க அந்த ஒற்றுமை இருக்குல்ல, அதெல்லாம் உடஞ்சு போச்சுன்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், உடஞ்சி தான் போச்சு. நீங்கள் இன்றைக்கெல்லாம் பார்க்க முடியாது, பேச முடியாது. ஒரு துக்க செய்தினாலும் வரமாட்டேங்கிறாங்க. ஒரு நல்ல செய்தி இன்விடேஷன் கொடுத்தா விட வரமாட்டேங்க.
இல்லை செய்தியே போய் சேருதா சார் முதல்ல? அது
இல்லை, இன்றைக்கி சேர்றதுக்கு சோசியல் மீடியா இருக்குது, நீ செய்தி போய் சேர்ந்துடும். அவங்களுக்கு ஒரு வருத்தத்தை தெரிவிக்கிறாங்களா? அதுவும் கிடையாது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டாலே டாப் ஸ்டாரே உள்ளே போவாங்க, ஹாஸ்பிட்டலில் போவாங்க, பார்ப்பாங்க, என்ன உதவிகள் வேணும்னு கேட்பாங்க, செய்வாங்க. அன்றைய காலம் வந்து ஒரு பொற்காலம்னு சொல்லலாம் சார். இன்றைக்கி சினிமா அப்படியே மாறி போய் வேற ஒரு ட்ராக்ல போய்கிட்டு இருக்கு. ஸோ நடிகர் நடிகையில் பார்க்கவே முடியாது, பத்திரிக்கையாளர்களே பார்க்க முடியல. அப்புறம் எப்படி சாதாரண ரசிகர் போய் எப்படி பார்க்க முடியும் நீங்கள்?
அந்த அவுட்டோர் ஷூட்லாம் அப்போ நடக்கும்போது நீங்கள் நிச்சயமாக ஒரு 15 20 நாள் 30 நாள் 40 நாள்லாம் அவுட்டோர் ஷூட் நடந்திருக்குல்ல.
எஸ் எஸ்,
இப்போ அது குறித்து அது எப்படி இருக்கும் அந்த காலம், எப்படி என்ன மாதிரியான சூழல் அங்கே இருக்கும்?
அதான் இப்போ இங்கேருந்து பொள்ளாச்சி போகிறோன்னு வச்சுங்க சார். அதாவது சென்னையிலேருந்து பொள்ளாச்சி போகிறோம். அதாவது எஜமான் படம் பொள்ளாச்சி நடந்துச்சு, சின்ன கவுண்டர் நடந்துச்சு, பொன்னுமணி, ஏகப்பட்ட படங்கள் நடந்தது. நீங்கள் 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் கிடையாது. 5 ஸ்டாரில் வந்து ஹீரோ கேட்கவே மாட்டாங்க. சார் இந்த ஹோட்டலில் ரூம் இருக்குது தங்கிக்கங்க, ராத்திரி தானேங்க தங்க போகிறோம், படுக்க போகிறோம், காலைல குளிச்சுட்டு நம்ம ஸ்பாட்டுக்கு வர போகிறோம், இது எதுக்கு நமக்கு பெரிய அந்த ஆடம்பரம் தேவையில்லைன்னாங்க. சாதாரணமான ஒரு ஹோட்டல். இப்போ நீங்கள் நானும் வெளியூருக்கு போனால் எந்த ஹோட்டலில் தங்குவோமோ அந்த மாதிரி சாதாரண ஹோட்டல் தங்குவாங்க, வருவாங்க. காரும் பார்த்தீங்கன்னா சாதாரண அம்பாசிடர் கார் இருக்கும். இன்றைக்கி மாதிரி லக்ஸரி கார்லாம் கிடையாது.
சாதாரண காரில் ஏசி இருந்தாலும் பரவாயில்ல, ஏசி இல்லைனாலும் பரவாயில்ல, ஸ்பாட்டுக்கு வரணும். வருவாங்க, நடிப்பாங்க, கூடவே உக்காண்ட்ருப்பாங்க. டைரக்டர் போகணுன்னு சொன்னால் போவாங்க. அப்படியே 1 ஹவர் அதாவது இந்த ஸ்டாஃப் ஒர்க் பண்ணுற முதலாளிகிட்ட பெர்மிஷன் கேட்பாங்க இல்லைங்களா, சார் நீ சீக்கிரமாக 1 ஹவர்னு. அது மாதிரி 6 மணி வரைக்கும் கால் ஷீட் இருந்து 4 மணிக்கு போகிறதா டைரக்டர் பெர்மிஷன் கேட்பாங்க. சார் இந்த மாதிரி சின்ன ஒர்க் இருக்குன்னா போயிட்டு வரட்டுமா சார், நீங்கள் போங்க சார். ஸோ அது வந்து நல்ல ஒரு ஃபேமிலியாக நம்ம என்ன சொல்கிறது, கூட்டு குடும்பம் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி இருந்த ஒரு பீரியடு. ஸோ அன்றைய காலம். இன்றைய காலம்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ஹீரோ போகணும்னு டைரக்டர்லாம் பேசுறதுல கார் எடுத்து போய்கிட்டே இருக்கார். இது எங்கே சார் ஹீரோன்னு கேட்டால் அவர் இப்போ தான் சார் போனார், அவ்வளோதான், சரி நாளைக்கு எடுத்துக்குவோம். அதனால் சினிமா வந்து எதை நோக்கி பயணம் இன்றைக்கி போகுதுன்னு தெரியவே இல்லை சுத்தமாக. அவுடோருங்கிறது வந்து அன்றைய காலத்தில் மக்களோட மக்களாக எல்லாம் இருந்த பீரியடு. இன்றைக்கி மக்கள் வந்து சினிமான்றதை வந்து ஸ்க்ரீனில் பார்க்குறாங்க. அந்த ஸ்பாட்டுக்கு போகணுன்றது வந்து வாய்ப்பே இல்லை, யாரும் கிட்ட சேர்க்க மாட்டேங்கிறாங்க. பவுன்சர்னு ஒரு குரூப் பண்ணி சேர்த்துக்கிட்டாங்க. அவங்க ஒரு 10 பேர் பாடி பில்டர்ஸ் மாதிரி வந்து சார் ஒரு ஹீரோ நடந்து போகிறாரு, ஹீரோயின் போகிறாங்க, இந்த 10 பேர் கை கோர்த்துக்கிட்டு கூட்டு போகிறாங்கன்னா அது எதுக்குன்னு எனக்கு தெரியல, உண்மையிலே தெரியல. அந்த கலாச்சாரம் எப்படி உருவாச்சுன்னே தெரியல. நீங்கள் ரசிகர்கிட்ட ஒரு நடிகர் நடிகைகள் வந்து ரொம்ப விலக்கி வைக்கிறாங்க இந்த பவுன்சர்ஸ். எதுக்கு? அன்னைக்கெல்லாம் பயந்தாங்களா? கை கொடுப்பாங்க, தோளில் கை போடுவாங்க, பேசுவாங்க. இன்றைக்கே நீங்கள் கிட்டக்க நெருங்க விட மாட்டேங்கிறாங்க. அது என்ன காரணம்னே புரிய மாட்டேங்குது.
விஜயகாந்த் தான் அப்படியே டக்குன்னு போய் நாற்று நடுறதுக்கு வயல்ல இறங்கிடுவார், அவங்களோட இருக்க கூழ சாப்பிடுவார், அப்படியெல்லாம் பழகுன நடிகராகலாம் இருந்தாங்க இல்லையா? ஆனால் அது அப்படியே கம்ப்ளீட்லி சேஞ்ச் ஆகும் பொழுது சினிமா அப்படிங்கிற ஒரு விஷயம் உலகளவில் ஓகே, அதுலேயும் குறிப்பாக தமிழகத்துலலாம் எல்லாம் ஒன்றி போன ஒன்று, நம்மளுடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற ஒன்றா இருக்கும். நம்மளுடைய எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ஒரு படங்களாக பார்க்கும் பொழுது, ஒரு வியூகத்தில் பார்க்கும் பொழுது அதை சினிமா தான் காட்டுச்சுங்கும் பொழுது அந்த சினிமாவோடு ஒரு பெரிய நெருங்கிய தொடர்பு இருக்கும். அந்த தொடர்பும் துண்டிக்குதோ?
கண்டிப்பாக துண்டிக்குது. இப்போ பாரதி ராஜா எடுத்துக்கிட்டிங்கன்னா சினிமாவை தலையில திருப்பி போட்டவர். அன்றைய காலத்தில் ஒரு வீட்டுக்குள்ளே தான் ஷூட்டிங் நடக்கும், ஸோ பார்க்க முடியாதுமாங்க. அந்த ஸ்க்ரீனை வந்து கொண்டு கிராமத்தில் உள்ளே விட்டார். ஏய் சினிமா இதுதான்டா, பாருங்கடா, நீங்கள் ஒன்றுமே இல்லைடா, நீங்கள் நினைக்கிறத மாதிரி ஹீரோலாம் வந்து கடவுள் கிடையாதுடா, உங்களில் ஒருத்தந்தான் அப்படின்னு கொண்டு போய் உடைச்சார். தலைகீழாக திருப்பி போட்டார். சரிங்களா? கிராமத்தில் சினிமான்னு புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லா பேரும். அந்த காலம் அப்படியே கொஞ்சமாக நல்லா இருந்த அந்த பீரியடு அதை அப்படியே திருப்பி போடுறது மாதிரி இப்போ திரும்பியும் ஒரு செட்டுக்குள்ளே போகுது. ஒரு ஆடம்பரமான செட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. ஒரு நேச்சுரலாக போனீன்னு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊட்டியிலும் கொடைக்கானலும் எவ்வளோ சாங்ஸ் பண்ணுவாங்க. மைசூர் பிளேஸ்ன்னு ஊட்டியில் இருக்குது, எடுக்காத படமே கிடையாது, அவ்வளோ படம் எடுத்திருக்காங்க. ஹிந்தி ஃபிலிமே அங்கே தான் வந்து எடுப்பாங்க, மைசூர் ரோட்டில், ஊட்டியில். மிதுன் சக்கரவர்த்தி ஒரு பங்களாவே இருக்குது.
இன்னமும் இருக்குது. ஸோ அந்த இன்னைக்கு ஊட்டியில் ஷூட்டிங் போகிறாங்களா? இல்லை. கொடைக்கானல் போகிறாங்களா? இல்லை. கேட்டால் ஃபாரின் போயிடுறாங்க. சரி, ஃபாரின் போகலாம், தப்பு இல்லை, நல்ல விஷயம். அந்த இயற்கை காட்சிகள் அது நல்லா வெளிப்புறம் நம்ம காமிக்கலாம், தவறு இல்லை. ஆனால் இங்கேயே நிறைய இடங்கள் இருக்குது, இதை ஏன் தவிர்க்கிறாங்கன்னே புரிய மாட்டேங்குது. ஸோ அன்றைய சினிமாவுக்கும் இன்றைய சினிமாவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது சார், ஏகப்பட்ட வித்தியாசம்.
அதை பொறுத்தே இப்போ நடிகருடைய சம்பளமுமே ஒரு பெரிதளவில் உயர்ந்து போனதே வந்து சினிமா துறை வந்து சற்று கீழ் நோக்கி ஒரு அழிவு பாதையை நோக்கி போறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையுதுன்னு பார்க்கலாமா?
ஆமாங்க, அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுக்கே 15 லட்சம் to 20 லட்சம் தாங்க அதிக சம்பளம் வாங்கினாங்க. சிவாஜி அவர்கள் 10 லட்ச ரூபா தான் வாங்கினாங்க. கோடிகள் வந்து எந்த ஹீரோவுமே வாங்கலை. அதற்கப்புறம் லட்சங்களே பெருசாக பேசப்பட்ட சமயத் முத்துராமன், அது கார்த்திக் அப்பா இருக்காருங்களா, நடிகர் முத்துராமன் ஜெய்சங்கர் அவருக்கெல்லாம் 50,000லேருந்து 60,000 தாங்க சம்பளம். லட்சம் வாங்கவே கிடையாது ஜெய்சங்கர்லாம். ஜெய்சங்கர் அவர்கள் லட்சம் எப்போ வாங்கினாங்க அப்படின்னா AVM productions முரட்டுக்காளை தயாரிக்கும் போது தான். ஸோ ரஜினி சார் ஹீரோ, அவர் ஹீரோவாக இருக்கார், பட் வில்லனாக கமிட் பண்ணும்போது தான் அவர் லட்சம் சம்பளம் பேசப்பட்டது. ஜெய்சங்கரே அப்படி மரமிச்சு போனார், லட்சமா அப்படின்னு ஷாக். ஸோ லட்சங்களில் சம்பளம் வாங்கி லட்சங்களில் படம் முடித்து அது கோடிகளில் சம்பாரித்த ப்ரொடியூசர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க, நிறைய ப்ரொடியூசர்ஸ் இருந்தாங்க. இன்றைக்கி ப்ரொடியூசர் வந்து யாருமே கிடையாது. இன்றைக்கி அன்றைக்கி இருக்க ப்ரொடியூசர் யார் இருக்கா? யாருமே கிடையாது.
இல்லை சார், அதுக்கு காரணம் என்ன சார்? இப்போ சினிமா வந்து மாறுது, ஒரு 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 டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுது, எல்லாமே வளர்ச்சிங்கிற மாதிரி சினிமாவும் ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போகுது. இப்போ அன்னைக்கு மாதிரி உங்களுக்கு ட்ரோன் ஸ்பெஷாலிட்டி எல்லாம் வந்து தாண்டி இப்போ இன்னைக்கு எல்லாமே எல்லா வகையிலுமே சொல்கிறேன். ஒரு ஃபைட்டர்ஸ் வந்து அன்றைக்கி ஒரு உயிரை ரிஸ்க் எடுத்து பண்ணுறாங்க, இன்றைக்கி அது கொஞ்சம் குறையுது. எல்லாமே அட்வான்ஸ் டெக்னாலஜியும் ஒரு வகையில் பயன்படுது, நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த ப்ரொடியூசர்ஸ்லாம் சினிமாலே இருந்தவங்க, சினிமாலே ஊறி போனவங்க, சினிமாவுக்காக அர்ப்பணிச்சவங்க எங்கே தவறுறாங்க? அவங்களும் அந்த காலகட்டத்துக்கு இப்போ ரஜினி சாரும் அதே காலத்தில் படம் பண்ணுறாரு, இன்றைய காலகட்டத்துக்கும் படம் பண்ணுறாருல, அப்போ அதே ப்ரொடியூசர்ஸும் அதே மாதிரி மாறி இருக்கணும்ல, எங்கே தவறு செய்கிறாங்க?
இல்லை, நீங்கள் டெக்னாலஜி உயர்ந்தது வந்து நீங்கள் சொல்கிறது வந்து பாராட்டக்கூடிய விஷயம் தான். இன்றைக்கி ட்ரோன்லாம் இன்றைக்கி கிடையாது. மேக்ஸிமம் வந்து க்ரெயின் வச்சு 40 ஃபீட் க்ரெயினில் தான் ஷாட் எடுப்பாங்க.
ஆமாம்.
சரிங்களா? ஒரு அப் போகணும், திரும்பி கீழே வருவாங்க, இதுதான் பண்ண முடியுது. சரிங்களா? அப்புறம் ஜிம்மி ஜிப்புன்னு ஒன்று வந்துச்சு, அது கொஞ்சம் அப்படியே ரோல் பண்ண நல்லா வரும். இப்போ ட்ரோன் வந்து நீங்கள் எங்கேனாலும் பறக்க விடலாம், பெர்மிஷன் வாங்கிட்டு நல்லா பண்ண. டெக்னாலஜியை பொறுத்த மட்டும் தவறு இல்லை சார். இண்டஸ்ட்ரி அது அது வந்து இருக்க இருக்க வந்துகிட்டே தான் இருக்கணும். அப்போ தான் புதிய விஷயங்கள் நம்ம சொல்ல முடியும் நம்ம. ஆனால் இங்கே பணம் பட்ஜெட்னு ஒன்று போகுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் நீங்கள் சொன்ன பழைய ப்ரொடியூசர்ஸ் ஏன் இல்லைன்னா அதான் காண போயிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நடிகருடைய சம்பளம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சாதாரணமாக 50 கோடி ரூபா பிரதீப் ரங்கநாதன் கேட்குறாரு. இப்போ 2 படம் ஹீரோ பண்ணியிருக்காரு. சிவகார்த்திகேயன் எல்லாம் ஒரு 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 22 படம் ஏதோ பண்ணால் கூட அமரன் ஹிட்லர் வந்து எந்த படம் கொடுக்கல அவர். ஸோ நீங்கள் 100 கோடி ரூபா கேட்குறாரு. சரிங்களா? தனுஷ் 50 கோடி தாண்டுறாரு.
அஜித், விஜய் அவருக்கெல்லாம் 150-200 கோடி ரூபா சம்பளம். நீங்கள் ஒரு ஹீரோவுக்கு 200 கோடி கொடுத்து சாதாரணமாக இருக்கிற லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறாங்க நயன்தாரா, ஸோ அவங்க 15லேருந்து 20 கோடி ரூபா கேட்குறாங்க சம்பளம். சரி, திரிஷா 15 கோடி கேட்குறாங்க. நீங்கள் இந்த ஹீரோ ஏங்க இதெல்லாம் விடுங்க, ஒரு டைரக்டர் ஒரு படம் ஹிட் ஆனோடனே அந்த டைரக்டர் வந்து எனக்கு 50 க்ரோஸ்ன்றாரு. நீங்கள் எங்கே போகுது சினிமா? 50 கோடி டைரக்டருக்கு, ஒரு ஹீரோவுக்கு 200 கோடி, ஒரு ஹீரோயினுக்கு வந்து 20 கோடி கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி ரூபாயை வந்து அவங்களுக்கு டேபிள் மேலே வச்சு அதற்கப்புறமேல ஒரு 100 கோடி ரூபா போட்டு ஒரு படம் பண்ணி 400 கோடிக்கு ஒரு படம் பண்ணி அந்த படம் சரியாக வந்து 500 கோடி சம்பாரிச்சதுன்னா ஒரு 100 ரூபா லாபம். அப்படியே உளுந்ததுன்னா திரும்பி எந்திரிச்சே வர முடியாது. அப்படிங்கிற தற்கொலை பண்ணிக்கிட்ட ப்ரொடியூசர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. லிஸ்ட் எடுத்தீங்கன்னா ஜிவி அவர்கள் சூசைட் பண்ணாங்க. எதற்காக? வட்டிக்கு வாங்கி படம் பண்ணாங்க. திரும்பி வட்டியை கொடுக்க முடியல, பணம் கொடுக்க முடியல, நெருக்கடி வருது. ஜிவி அவர்கள் சூசைட் பண்ணுறாங்க இல்லையா? ஓப்பனாக பேசினா அதானே. நல்ல அருமையான மனிதர், நல்ல ப்ரொடியூசர். அப்படி பார்த்தா அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த திருப்பதி பிரதர்ஸு அவங்கள ஒருத்தவங்க சூசைட் பண்ணுறாங்க. நிறைய ப்ரொடியூசர்ஸ் காணா போகிறாங்க, சூசைட் பண்ணுறாங்க. சரி, நம்மளும் கடனை வாங்கி 300 கோடி 400 கோடி படம் பண்ணால் என்னன்னு சொல்லி AVM ஒதுங்குறாங்க, ஜெமினி ஒதுங்குறாங்க, டோட்டலாக எல்லாம் ஒதுங்குறாங்க. இப்போ கலைப்புலி தானு அவர்களே வந்து பெசாமல் ஆஃபீஸ் போட்டு உட்காந்துருக்காரு. ஒரு பட்ஜெட்டில் படம் பண்ணால் படம் பண்ணலாம், 400 கோடி கொடுத்து அவர் வட்டிக்கு தான் வாங்கணும். பட் அவர் விளம்பரத்துலையும் அதுலேயும் தூக்கி நிப்பாட்டுறது கெப்பாசிட்டி இருந்தால் கூட 300 கோடி வாங்கி ஒரு படம் பண்ணிட்டாருன்னா மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுவாங்க? அதனால் ஹீரோக்கள் வந்து சம்பளத்தை குறைக்கணும் சார். சினிமா வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும். கொஞ்சம் அதாவது அந்த அமௌண்ட்டை குறைச்சி ஓரளவு பட்ஜெட் போட்டு எல்லாம் பண்ணாங்கன்னா நல்ல நல்ல ப்ரொடியூசர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. லைக் 1000 கோடி எடுத்துகிட்டு வந்து உட்காந்தாங்க. இன்றைக்கி அவன்கிட்ட பணம் கிடையாது, சரிங்களா? டோட்டல் எல்லாம் வாஷ் அவுட்டு. அப்புறம் யார் வருவா? சன் பிக்சர்ஸ் ஒரே ஒரு பேனர் இருக்குது. அப்புறம் தெலுங்குல இந்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இருக்குது. அவ்வளோதான், 2-3 பேனர் தான் இருக்காங்க அங்கேயும் இங்கேயும் சுற்றி சுற்றி. எல்லா லாங்குவேஜும் தான் நம்ம எடுத்துக்கலாம். தமிழ் லாங்குவேஜ்னு இல்லை, தெலுங்கு இருக்கட்டும், ஹிந்தி இருக்கட்டும்,
இல்லை, மலையாளத்திலே அவ்வளோ படங்கள் வந்து வந்த படங்கள்லாம் கிட்டத்தட்ட 99, 96% படங்கள் வந்து ஃப்ளாப், நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லிட்டுலாம் சரி அது வந்து
இத்தனைக்கும் அவங்களோட சம்பளம் கம்மி தான், தேட்டர்ஸ் கம்மி, ஏரியா கம்மி. பட் குறிப்பிட்ட அளவில் தான் பட்ஜெட்டில் படம் பண்ணுறாங்க. இப்போ மோகன்லால் மம்முட்டியில் நீங்கள் படம் பண்ணிங்கன்னா ஒரு 30 கோடி 40 கோடி படத்தை முடிச்சிருவாங்க. படம் நல்லா இருந்தால் அது ஒரு வந்து 60 கோடி 100 கோடி சம்பாதிக்குது, சரிங்களா? அது இல்லைன்னா நஷ்ட சம்பளம் அடுத்த படம் உங்களுக்கு வந்து ஈக்குவல் பண்ணுறாங்க. இதே மோகன்லால் அவர்களுக்கு வந்து இங்கே ஜேரியில் கொடுக்கும்போது எவ்வளோ சம்பளம் கொடுக்கப்பட்டது? மலையாளத்தில் ஒரு 30 நாள் கால்ஷீட் கொடுத்து ஒரு படம் பண்ணுற சம்பளம் இங்கே ஒரு 5 நாளில் கொடுக்கப்பட்டுச்சு.
சம்பளம் அதிகமாகுது. நீங்கள் அதில் தான் ப்ரொடியூசர்ஸ் காண போகிறாங்க. அன்றைய காலம் வந்து நீங்கள் 16 வயது நிலை சார், 16 வயது நிலை எவ்வளோ பெரிய சூப்பர் ஹிட் படம், இன்ன வரைக்கும் பேசிகிட்டு இருக்கிற படம். அதனுடைய ஃபஸ்ட் காப்பியே வந்து 2.5 லட்ச ரூபா, மொத்தம் 5 லட்ச ரூபா பாக்கெட்டில் வச்சுட்டு பிளான் பண்ணுறாங்க. 2.5 லட்ச ரூபா படத்தை முடித்தாங்க. அது எவ்வளோ கலெக்ஷன் ஆச்சு உங்களுக்கு? புதிய வார்ப்புகள், பாரதியாருடைய சொந்த படம் பாக்யராஜ் ஹீரோவாக்குறாங்க. அதில் மனோபாலா வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, 1,25,000 ரூபா தான் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு புதிய வார்ப்புகள் படம் பண்ணுறதுக்கு பாரதி ராஜா போகிறார். சரிங்களா? அதில் வந்து எவ்வளோ செலவாகுதுன்னா 72,000 மொத்தம் தான் செலவாயிருக்கு. மீதி கிட்டத்தட்ட வந்து 52,000 ஏதோ வந்து திரும்பி பாக்கெட்டில் வச்சுட்டு வீட்டுக்கு போகிறாரு. சூப்பர் ஹிட் படம், நல்ல குவாலிட்டி கொடுத்தாங்க, நல்ல கதை இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கதையும் பெருசாக இல்லை, சம்பளம் எகிருது, ப்ரொடியூசர்ஸ் வட்டியும் வாங்கி படம் பண்ணுறாங்க, பல கோடிகள், 300 கோடி 400 கோடி. இப்போ ஏஜிஎஸ்ஸே திணறாங்க, அவ்வளோ பெரிய ஒரு கம்பெனி வச்சுருக்கிறாங்க. சரிங்களா? அந்த டிராகன் 37 கோடி போட்டு 100 கோடி சம்பாரிச்சிச்சு. ஃப்ளூக்கில் இந்த மாதிரி அமையிறது தான் சில படங்கள். அதனால் அன்றைய சினிமா வந்து ரொம்ப பசுமையாக, அதாவது எல்லாம் மக்களும் சரி ரசிகர்களும் சரி எல்லார்ட்டையும் போய் பார்த்தாங்க. ப்ரொடியூசர்ஸ் நிறையா இருந்தாங்க, நல்லா பண்ணாங்க. இன்றைய காலம் வந்து பட்ஜெட் எகிருது, நிறைய ப்ரொடியூசர்ஸ் காண போயிட்டாங்க. சினிமா அன்னைக்கு மாதிரி இருக்கணும்னா நடிகர்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஸோ ப்ரொடியூசரை வாழ வைக்கணும், பல கம்பெனியில் உருவாக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து.
ஓகே சார், நடிகர்கள் எடுக்கிற முடிவில் தான் சினிமாவோட எதிர்காலமே இருக்குது. பலருடைய எதிர்காலம், சினிமாவை சார்ந்தவர்களுடைய எதிர்காலமே இருக்குங்கிறதுனால அவர்கள் பழையபடி மாறதுக்கான வாய்ப்பு இல்லாட்டியும் அட்லீஸ்ட் கொஞ்சம் இறங்கி வந்தாங்கன்னா சினிமா காப்பாற்றப்படுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
நிச்சயமாக மனசு வைக்கணும்.
அன்றைய சினிமா வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.